எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ நானும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இந்த மீதி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ மழை வந்துட்டு இருக்கிறதுனால மழைக்கு ஏற்ற மாதிரி சூடாக சுவையாக ஒரு தக்காளி சாப்பாடு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் தக்காளி சாப்பாடு செய்ய போகிறேன். இது ஆக்சுவலாக வீட்டுக்காக செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். அதுவே இப்போ இது ஒரு vlog-ஆ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ வாங்க, அது எப்படி செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ முதல்ல அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் வச்ச உடனே ஸோ குக்கர் சூடாகட்டும். சூடான உடனே நம்ம பாருங்கள். ஸோ சூடான உடனே எண்ணெயை சேர்த்துக்கலாம். 150லேருந்து 200 ml வரலையும் நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் அதிகமாக சாப்பிட்றவங்க வந்துட்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக சாப்பிட்றவங்க கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம பிரிஞ்சி இலை அதை போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்து கல்பாசி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இதையும் சேர்த்துக்கலாம். அண்ட் இது வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்தூரி மேத்தி. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா கஸ்தூரி மேத்தி. ஸோ இதை போட்டிங்கன்னாக்கா நல்லா டேஸ்ட் கொடுக்கும், ஸ்மெல்லும் கொடுக்கும். ஸோ இதையே சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஒவ்வொரு பிஞ்ச் போட்டுக்கோங்க. அடுத்து வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினா நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஸோ புதினா வந்துட்டு எண்ணெயில் போட்டு கொஞ்சம் லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிடுங்க. அது வதங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. 400 கிராம் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நான் எல்லாம் சின்ன பெரிய வெங்காயம் வந்துட்டு பொடுசாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிறையவே சேர்த்துட்டேன். நீங்கள் ரொம்ப பெருசாக இருந்தாக்கா ஒரு 4 வெங்காயம் 5 வெங்காயம் சேர்த்துக்கோங்க, போதும். ஸோ இது நான் ரெகுலராக வீட்டுக்கு சமைப்பேன், எப்போவுமே நிறைய டைம் சமைப்பேன். இப்போ இடையில தான் நான் விட்டுட்டேன், இதை செய்யறதை விட்டுட்டேன். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் டென்ஷன், ஹாஸ்பிட்டல் போகிற வேலை, ஸோ இது இருக்கிறதுனால நான் செய்ய முடியல என்னால். ஸோ ஓகே, இது இப்படியே வதங்கட்டும். இது வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
இது வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன் எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்துக்கணும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் கடையில் தான் வாங்கின பேஸ்ட்டு. ஸோ அர்ஜென்ட் இருக்கிறதுனால அவசரத்துக்கு நான் கடையில் வாங்கிட்டேன். வீட்டில் செஞ்சு போட்டிங்கனாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் நீங்கள் அரைச்சிங்கனாக்கா அது கூட இஞ்சி பூண்டு கூட பட்டை கிராம்பு சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், பட்டை கிராம்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கிறேன். ஸோ அதையும் சேர்த்துக்கோங்க. நான் கல்லில் இடித்து போட்டேன். ஸோ ஏன்னா கடையில் வாங்கின பேஸ்ட்டுன்றதுனால நான் கையில் இடித்து போட்டேன். இது நல்லா பச்சை வாடை போகிற வரலையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நாம் தக்காளியை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடகை போகட்டும். ஸோ வதங்கட்டும் அப்படியே. பாருங்க, வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்துட்டு அதே மாதிரி இதாக போட்டிருக்கேன். தக்காளி வந்துட்டு நான் அதிகமாக போட்டிருக்கிறேன். நான் ஒரு 8 தக்காளி சேர்த்துருக்கேன். ஏன்னா தக்காளி சாப்பாடுங்கிறதுனால தக்காளி நான் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். இதுவே நீங்கள் பிரியாணி இந்த ஸ்டைலில் பிரியாணி செய்யணுன்னா தக்காளியை வந்துட்டு ஒரு 5 தக்காளியை சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு வந்துட்டு தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஸோ இது கொஞ்சம் வதங்கிறதுக்கு வேண்டி நான் உப்பு போட போகிறேன். ஸோ உப்பு பாருங்கள், தேவையான அளவு போட்டுக்கோங்க. பாருங்கள், உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம வதக்கிடலாம். இது வந்துட்டு தக்காளி தாளித்து தனியாக தாளித்து சாதம் தனியாக வச்சு, ஸோ ரெண்டு ரெண்டு வேலையாகும். இதுன்னாக்கா ஒரே வேலை, எல்லாத்தையும் ஒட்டுக்கா நீங்கள் வந்துட்டு தாளித்து விட்டுட்டீங்கன்னாக்கா நமக்கு வேலை மிச்சம்.
இதே மாதிரி நீங்கள் இந்த இதுலேயே ஒரே டைம் ஒன்றுத்துலேயே எல்லாத்தையும் போட்டு ஒட்டுக்கா நீங்கள் தாளித்து விட்டுட்டிங்கனாக்கா ஒரே வேலையை முடிஞ்சிடும். நீங்கள் இது அது ரெண்டு டைம் அது ரெண்டு ரெண்டு செய்கிறதுக்கு பதிலாக இந்த ஒரே இதில் போட்டுட்டு நீங்கள் அடுத்த வேலையை பார்க்கலாம். இது வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். என் பையனுக்கு வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும் இந்த தக்காளி சாதம், இந்த பருப்பு சாதம். இதெல்லாம் நான் செஞ்சாக்கா ரொம்பவே நல்லா சாப்பிடுவான். ஸோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது தக்காளி கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நாம் மசாலா சேர்த்துக்கலாம். தக்காளி வந்துட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கட்டும். அப்போ தான் கொஞ்சம் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வதங்கட்டும். பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம என்னென்ன சேர்த்து போகிறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பிரியாணி மசாலா ஒரு பாக்கெட் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. பிரியாணி மசாலா 20 கிராம் போட்டுக்கோங்க. கறி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, போதும். சிக்கன் மசாலா அதே மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, போதும். இதுவே காரம் ஆயிடும். ஸோ நல்லா போட்டு பரப்பிடுங்க. நான் இதுக்கு வந்துட்டு பச்சை மிளகா சேர்த்தலை. ஏன்னா பச்சை மிளகா சேர்த்தி அப்புறமா இந்த மசாலாலாம் சேர்த்தணும்னாக்கா காரம் வந்துட்டு உங்களுக்கு ஹெவியாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால நான் பச்சை மிளகா சேர்த்துறதுல மேக்ஸிமம் நான் வந்துட்டு பச்சை மிளகா அதிகமாக சேர்த்த மாட்டேன். பிரியாணியில், தக்காளி சாதத்தில் வந்துட்டு இந்த மாதிரி தாளித்த சாதத்தில் வந்துட்டு நான் சேர்த்துக்க மாட்டேன். மற்ற பொருளை சேர்த்துக்குவேன். நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க. இது வதங்கிறதுக்கு வேண்டி கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் அரிசி சேர்த்தும் போது உப்பு பார்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக போட்டால் போதும். ஸோ ஓகே, நல்லா கிண்டி விட்டுட்டு அவ்வளோதான். ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் அரிசி எந்த அளவுக்கு எடுத்து எந்த டம்ளரில் எடுத்தீங்களோ அந்த டம்ளரில் அதே அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இந்த டம்ளரில் 3 டம்ளர் அரிசி போட்டேன். ஸோ 3 டம்ளர்னால் மொத்தம் 6 டம்ளர் தண்ணி நான் இதில் அளந்து ஊற்ற போகிறேன், பார்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சா? இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
6 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. அதுக்கு மேலே ஒரு 1/4 டம்ளர் சேர்த்து ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் அரிசி போடும்போது உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அரிசி போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாடை போகிற வரையும் இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் நான் கழுவி வச்ச அரிசியை போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு வீட்டுக்கு சாப்பாடு செய்கிற பொன்னி அரிசி தான் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபை போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், குக்கர் நம்ம இறக்கியாச்சு அடுப்பு மேலே இருந்து. ஸோ இப்போ விசில் போயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், விசில் போயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ நீங்கள் கிளறி விட்டுட்டு அடியில இருந்து கிளறி விட்டீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். பாருங்கள், பாருங்கள், நல்லா வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு இதை பிளேட்டில் போட்டு நான் சர்வ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தக்காளி சாப்பாடு ரெடி ஆயாச்சு. ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, டாட்டா, பாய்.